Hi friends, welcome to Amansaji channel. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் மாமியார் செஞ்ச pepper chicken gravy, pepper chicken chukka தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக செய்கிற ரெசிபிங்க. ரொம்ப ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் நம்ம வந்து சீக்கிரம் செஞ்சிடலாம். நம்ம புதுசாக ட்ரை பண்ணுறவங்களாம் இதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு ஒரு ஏழு பச்சை மிளகா போல் போட்டு எண்ணெயில் தாளிக்கிறாங்க. ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக செய்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. மாமியார் செஞ்சது தான். பக்ரீத்துக்கு வீட்டுக்கு போயிருந்தோம், அப்போ தான் இந்த வீடியோ எடுத்தேன் நான். சூப்பராக வருங்க, நல்லா வணக்கி விடுறாங்க. சீக்கிரம் சீக்கிரம் செஞ்சுருவாங்க. ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் எத்தனை கெஸ்ட்டு வந்தாலும் ஈஸியாக டக்குன்னு சமைச்சிருவாங்க. அதுதான் எனக்கு எங்கள் மாமியார்கிட்ட ரொம்ப பிடிச்சது. சங்கடமே பட மாட்டாங்க. எது செஞ்சாலும் சீக்கிரமாக செஞ்சுட்டு டேஸ்ட்டாகவும் செய்வாங்க. எனக்கு நிறைய விஷயம் அவங்க கிட்டேருந்து தான் கற்றுக்கிட்டேன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது போடுறாங்க. இஞ்சி பூண்டு விழுது போட்டு ஒரு ஐம்பது கிராம் அளவு இஞ்சி பூண்டு ரெண்டும் சேர்ந்து ஐம்பது கிராம் அளவு போட்டிருக்காங்க. போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து உடனே உடனே போட்டுருவாங்க. நல்லா அந்த காலத்து ஆள் தெரியுங்களா, சீக்கிரம் சீக்கிரமாக செஞ்சுருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போக நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணக்கிட்டு அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அது நல்லா பச்சை வாசம் போக வணங்கிட்டுருக்கு. எங்கிட்ட பேசிகிட்டே செஞ்சிட்ருந்தாங்க. வந்து சிக்கன் போட்டுக்கிட்டாங்க. அவ்வளோதான். வெங் ரொம்ப ஈஸியான ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, அப்புறம் அதுக்கடுத்தது சிக்கனு. இதை போட்டு நல்லா கிளறி விட்டு நல்லா கொதி வர வேக விடணும். வேக விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து என்ன போடுறாங்கன்னு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி டக்கு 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 டக்குன்னு எல்லாமே செஞ்சுருவாங்க. கொத்தமல்லி தழை நறுக்கி வச்சது போடுறாங்க. நம்மளாம் வணங்கினதுக்கப்புறம் தான் போடுவோம். அவங்க வந்து எல்லாத்தையும் டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சுருவாங்க. ஆனால் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிக்கும் எங்கள் மாமியார் சமையல். நாங்கள் அங்கே ஊருக்கு போனாலே என்னென்ன வேணுமோ நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவாங்க. நாங்கள் போனோடனே சாப்பிட்றதுக்கு உட்கார்ற மாதிரி தான் போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் போகிற டைமிங்குள்ளே சமைச்சிருவாங்க. அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி திரும்ப வரையில் இப்போ வந்து உப்பு போட்டிருக்காங்க, அந்த சிக்கனுக்கான உப்பு, லைட்டாக மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் போல் போட்டிருக்காங்க. இது போட்டு தக்காளி தக்காளி வந்து வெறும் ஒரே ஒரு தக்காளி தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சின்ன தக்காளி தான், ஒரே ஒரு தக்காளி. பெரிய வெங்காயம் மட்டும் மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயம், அவ்வளோதான். அதுக்கு மேலே போடவே வேண்டியதில்லை. சொல்லப்போனால் ஒரு வெங்காயம் போட்டாலே போதும்னு நினைக்கிறேன் இந்த இதுக்கு. ஏன்னா நம்ம சுக்கா தானே செய்கிறாங்க, அதனால் வந்து அவ்வளோ ஈஸியாக சீக்கிரமாக செய்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து டக்குன்னு யாராவது கெஸ்ட்டு வராங்க, நம்ம உடனே செய்யணுன்னா ரொம்ப நேரம் வேக வைக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஈஸியாக செய்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா கொதி வந்து இது கிட்டத்தட்ட சிக்கன் வந்து ஃபஸ்ட்டு ஒரு டென் மினிட்ஸ்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெந்தால் போதும். இந்த பொடி போடுறாங்க இல்லையா, இது வந்து ஜீரகம், சோம்பு, அதுக்கப்புறம் குருமிளகு, இந்த மூணையும் நல்லா பொடியாக அரைச்சி அந்த தூள் வந்து ரெண்டரை ஸ்பூனு. இந்த சிக்கன் வந்து முக்கால் கிலோ சிக்கன் ஃப்ரெண்ட்ஸ். முக்கால் கிலோ சிக்கனுக்கு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடி போடுறாங்க, அவ்வளோதான். சோம்பு, ஜீரகம், குருமிளகு இந்த மூணையும் பொடியாக அரைச்சி இதில் போட்டிருக்காங்க, அவ்வளோதான். இதுக்கு மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்கறதில்ல. மஞ்சத்தூள், இந்த பொடி அரைச்ச பொடி, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய ரெசிபி தான் இது. வந்து நான் ரொம்ப நாளாக ஏதாவது வீடியோ போடுறப்ப எங்கள் மாமியார் சமைச்சது போடணுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ வந்து இவங்க சொன்னாங்க, ஈஸியான செய்கிற மாதிரி ஏதாவது ரெசிபி இருந்தால் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொன்னப்போ எனக்கு வந்து இந்த ரெசிபி செஞ்சு காமிச்சாங்க. ரொம்ப டக்குன்னு ஈஸியாக செஞ்சுருவாங்க. யாராவது கெஸ்ட்டு திடீர் திடீர்னு வந்துகிட்டே இருப்பாங்களா, அவங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் இது பண்ண முடியாது இல்லையா, அதனால் டக்குன்னு செய்கிற மாதிரி ரெசிபி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி போட்டு வேக வச்சாங்க, அவ்வளோதான். சுக்கா வந்து டக்குன்னு தயாராகிடுச்சு. உங்களுக்கு சுக்கா வந்து கொஞ்சம் கிரேவியோடு வேணும் அப்படின்னு சொல்லி வேணும்னா இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆக்கி கூட சுக்கா வந்து நம்ம இது பண்ணிக்கலாம், ட்ரை சுக்காவாக எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. பெப்பர் pepper chicken chukka வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எங்கள் மாமியார் ஸ்பெஷல். செம்மையாக சமைப்பாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது எனக்காக செய்கிற ரெசிபி. ஏன்னா எனக்கு சிக்கன் வந்து ரொம்ப பிடிக்கும், அதனால் எனக்காகவே ஸ்பெஷலாக சிக்கன் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த சிக்கன் எப்படி இருந்தது, இதே மாதிரி ட்ரை பண்ணி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் மாமியார் செஞ்ச சிக்கன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சிக்கன் வெந்துருச்சு, அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம சாப்பாடு கூடயும் இல்லை சப்பாத்தி கூடயும் சூப்பராக சாப்பிட்லாம்.